Welcome back to Tamil D T H three sixty. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலில் SUN DIRECTல புதுசாக லான்ச் பண்ணிருக்கக்கூடிய RECHARGE OFFERS என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். SUN DIRECTஐ பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கஸ்டமருக்கு நிறைய RECHARGE OFFERS அப்போதைக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. இன்ஆக்டிவாக இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு, ஆக்டிவாக இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு, அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா one month, six month, three months, one year அப்படிங்கிறது கிளாசிஃபிகேஷனில் நிறைய பேக்கேஜ் SUN DIRECT வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க அவங்களுடைய கஸ்டமருக்கு. SUN DIRECTல இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேக்ஸ் என்ன, அதில் என்னென்ன மாதிரியான ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்ணணும், அந்த ரீசார்ஜ் பண்ணும்போது என்னென்ன மாதிரியான பேக்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். SUN DIRECT யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். SUN DIRECTஐ பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இருக்கக்கூடிய பேக் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா Tamil Joy pack, Tamil basic pack, Tamil silver pack, Tamil gold pack, Tamil ultimate, Tamil premium அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேக் கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு பேக்கும் கம்பேர் பண்ணி என்னென்ன பேக் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் கண்டிப்பாக இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த பேக்கில் என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் வரும், எவ்வளோ டிஃப்ரென்ஸில் வரும், என்னென்ன மாதிரியான யூஸ்ஃபுல்லான சேனல்ஸ், ஸ்போர்ட்ஸில் எவ்வளோ, கிட்ஸில் எவ்வளோ, நான் தமிழில் இருக்கக்கூடிய என்னென்ன சேனல்ஸ் வரும், இங்கிலீஷில் என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் வரும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் நம்ம ரீசார்ஜ் பேக்கோடைய அமௌண்ட் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷனுக்கு முன்னாடி நீங்கள் மைண்டில் நினச்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய RECHARGE OFFERS எதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் Google Pay, PhonePe, Paytm, Amazon Pay இந்த மாதிரியான தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனில் கண்டிப்பாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணக்கூடாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய டீலர் அப்படி இல்லைனா நம்ம கிட்ட கூட ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கூட ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மேற்கொண்டு ஏதோ டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம பேக் பார்க்கறது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ் ஜாய் பேக் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒன் மந்த் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் மூணு மாதத்துக்கு ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் கொடுத்துருக்காங்க. அடுத்த இருக்கிறது தமிழ் பேசிக் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாய்க்கும் மூணு மாதத்துக்கு ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் ஒன் இயர் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கொடுத்துருக்காங்க. அடுத்த தமிழ் சில்வர் பேக் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் மூணு மாதத்துக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் சிக்ஸ் மந்த் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கும் ஒன் இயர் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக தமிழ் கோல்டு பேக் அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒன் மந்த் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய்க்கும் மூணு மாதத்துக்கு அறுநூத்தி ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கும் ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் ஒன் இயர் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தொன்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக தமிழ் அல்டிமேட் அப்படிங்கிற ஒரு பேக் கொடுத்துருக்காங்க. ஒன் மந்த்துக்கும் சிக்ஸ் மந்த்துக்கும் மட்டும் கொடுத்துருக்காங்க. த்ரீ மந்த்துக்கும் ஒன் இயருக்கும் கொடுக்கல. இதில் ஒன் மந்த் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்துருக்காங்க. அடுத்து சிக்ஸ் மந்த் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய தமிழ் பிரீமியம் பேக் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் மந்த்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு three month six month one இயருக்கு இந்த பேக் எதுவுமே கொடுக்கவே இல்லை. இதில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் வரும், Tamil Joy, basic, silver, gold, ultimate, premium இந்த பேக்கில் என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் வரும் அப்படிங்கிறத கண்டிப்பாக இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். நான் இப்போ சொன்ன ஆஃபர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி எந்த தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனும் ரீசார்ஜ் பண்ணாதீங்க.
டிஸ்கிரிப்ஷனில் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரீசார்ஜ் ஹெல்ப் பண்ணுறேன். அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய டீலர் கான்டாக்ட் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. தமிழில் இந்த பேக்கில் என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் வருது அப்படிங்கிறத இப்போ பார்த்தலாம். இது வரைக்கும் நான் சொன்ன ரீசார்ஜ் இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த ரீசார்ஜ் பண்ணும்போது என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை யூஸ் பண்ணி உங்களுக்கு எந்த பேக் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். தமிழ் ஜாய் பேக்கை ஃபஸ்ட்டு பார்த்தலாம். தமிழ் ஜாய் பேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கக்கூடிய எல்லா சேனல்ஸும் ஆல்மோஸ்ட் கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஜீ தமிழ் மட்டும் இந்த ஒரு பேக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா தமிழ் சேனல்ஸும் கொடுத்துருக்காங்க. தமிழில் ஜீ தமிழ் எனக்கு வேணாம், கண்டிப்பாக நீங்கள் எல்லா சேனல்ஸும் போதும், இதே போதும் அப்படிங்கிறீங்க ஜாய் ஜாய் பேக்கை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் கிட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு கிட்ஸ் சேனல் கொடுத்துருக்காங்க. Chutti T V, Kuberi, Nick, Nick Junior, Sony Nickelodeon, Star Sports Tamil. இந்த பேக்கில் இந்த சேனல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது தமிழ் பேசிக். தமிழ் பேசிக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கக்கூடிய எல்லா பேசிக்கான சேனல்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் டிஃப்ரென்சியேஷன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்ஸ் அப்புறம் ஸ்போர்ட்ஸு. கிட்ஸை பொறுத்த வரைக்கும் Chutti T V, Kuberi, Hungama, Nick, Nick Junior, Sony Nickelodeon, Sonia. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கிட் சேனல் கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா Sports eighteen one, Star Sports one Tamil, Star Sports two, Star Sports three, Star Sports first. இதில் வந்து அஞ்சு ஸ்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது சில்வர் பேக் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சில்வர் பேக்கில் கிட்டத்தட்ட பத்து கிட் சேனல் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏழுல இருந்தது பேசிக்கில், இப்போ வந்து சில்வரில் பத்து. இதில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் அப்படி எக்ஸ்ட்ரா அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா Cartoon Network, Chutti T V, Discovery Kids, Kuberi, Hungama, Nick, Nick Junior, Pogo, Sony Nickelodeon, Sonia. இந்த சேனல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எட்டு ஸ்போர்ட்ஸ் சேனல் கொடுத்துருக்காங்க. Euro Sports, Sony Sports ten one, அப்புறம் ten four, Sports eighteen one, Star Sports Tamil one, Star Sports two, three, Star Sports first. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்போர்ட்ஸும் கவர் பண்ணியிருக்காங்க. கிட்ஸில் இருக்கக்கூடிய எல்லா சேனல்ஸும் கவர் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இருக்கக்கூடியது தமிழ் கோல்டு பேக். ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான பேக் கூட. கோல்டு பேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் கஸ்டமர்ஸ் இந்த ஒரு பேக்கை தான் சூஸ் பண்ணுவாங்க. கோல்டு பேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கிலீஷ் சேனல்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. கிட்ஸ் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், ஸ்போர்ட்ஸ் வந்திருக்கும். இந்த பேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டை பொறுத்த வரைக்கும் ஹாலிவுட் சேனல்ஸ் ஒரு சில சேனல்ஸ் இந்த ஒரு பேக்கில் ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஹாலிவுட் சேனல்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கோல்டு பேக் ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான பேக். ஹாலிவுட் சேனலை பொறுத்த வரைக்கும் and Flix, Comedy Central, M N X, Movies Now, Romedy Now, Sony Pix, Star Movie Select, V H one. இதில் கிட்டத்தட்ட எட்டு இங்கிலீஷ் சேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கிட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பத்து அப்படியே கொடுத்துருக்காங்க. Cartoon Network, Chutti, Discovery Kids, Kuberi, Hungama, Nick, Nick Junior, Pogo, Sony Nickelodeon, Sony I. Sports அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பத்து ஸ்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. Euro Sports, Sony ten one, Sony ten two, ten four, ten five, Sports eighteen one, Star Sports Tamil, Star Sports two, Star Sports three, Star Sports first எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்த இருக்கக்கூடிய பேக் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அல்டிமேட் பேக்கு. இந்த அல்டிமேட் பேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய சேனல்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அல்டிமேட்டை பொறுத்த வரைக்கும் நாலு இங்கிலீஷ் என்டர்டைன்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. M N X, Movies Now, Romedy Now, V H one கொடுத்துருக்காங்க. அடுத்தது கிட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பதிமூணு கிட் சேனல் இந்த ஒரு பேக்கில் கொடுத்துருக்காங்க. எதுலேயுமே இல்லாத அளவுக்கு கிட்ஸ் அல்டிமேட்டில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து ரொம்ப வேல்யூபிளே இல்லாத ஒரு பேக்குன்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்ஸ் மட்டும்தான் அதிகமாக இருக்குது, மற்றபடி வேல்யூபிளான சேனல்ஸ் எதுவுமே கிடையாது. ஆல்மோஸ்ட் நீங்கள் கோல்டு மட்டுமே சூஸ் பண்ணால் போனதுமானது. இருந்தாலும் கிட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பதிமூணு kids, Hungama, Kochu T V, Khushi T V, Nick, Nick Junior, Cartoon Network, Chittu Chintu T V, Chutti T V, Discovery Kids, Kuberi, Pogo, Sony Nickelodeon, Sony I கொடுத்துருக்காங்க. மற்ற லாங்குவேஜ் மலையாளம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு, அப்புறம் கன்னடா. இதில் இருக்கக்கூடிய சேனல்ஸும் இதில் இருக்க மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆல்மோஸ்ட் இதில் எதுவுமே தேவையில்லாத ஒரு சேனல்ஸ் தான் இதில். அது கூட பார்த்தீங்கன்னா அல்டிமேட் பேக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கும்போது எட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸில் வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஒன் தமிழ் கொடுத்துருக்காங்க, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் டூ த்ரீ, அப்புறம் first Euro Sports, Sony ten one, ten four, Sports eighteen one கொடுத்துருக்காங்க. இந்த பேக்கு ஓரளவுக்கு வேல்யூவில் இல்லாத பேக்குன்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன். கோல்டு வரைக்கும் அப் டு எல்லா பேக்கும் பார்த்தீங்கன்னா சேனல்ஸ் வைஸ் எல்லாமே கவர் ஆயிரும். அல்டிமேட் இதில் ஒன்றும் பெருசாக இருக்காது. அதே மாதிரி ப்ரீமியம் பேக்கோட சேனல்ஸ் லிஸ்ட்டையும் பார்த்தலாம். ப்ரீமியம் பேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்ஸை பொறுத்த வரைக்கும் பத்தே பத்து கொடுத்துருக்காங்க. Cartoon Network, Chutti, Discovery Kids, Kuberi, Hungama, Nick, Nick Junior, Pogo, Sony Nickelodeon, Sony I. Premium sports அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்போர்ட்ஸ், அப்புறம் Sony ten one, ten four, Sports eighteen one, Star Sports one, Star Sports Tamil, Star Sports two, Star Sports three, Star Sports first select, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் செலக்ட் டூ, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கிலீஷ் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த ப்ரீமியம் பேக்கில். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டார் மூவிஸை மட்டும் கொண்டு வந்து இந்த கடைசி பேக்கில் உள்ள கொடுத்துருக்காங்க. ஸ்டார் மூவிஸ் ஏன்னா ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான நிறைய கஸ்டமர் லைக் பண்ணக்கூடிய இங்கிலீஷ் ஹாலிவுட் சேனல்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு பேக்கில் கடைசியில் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இதை வந்து நீங்கள் ஆட் ஆன் ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஆட் ஆன் பண்ணிகிட்டே போயிருக்கலாம். ஒரு சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இருபத்தி மூணு ரூபா கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த ஒரு சேனல்ஸ்க்காக நீங்கள் இவ்வளோ பெரிய பேக் வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பத்து சேனல்ஸ் வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க ப்ரீமியம் பேக்கில். Flix, Colors Infinities, Comedy Central, M N X, Movies Now, Romedy Now, Star Movies, Star Movies Select, V H one, G cafe இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய பேக்கேஜை கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பேசிக்காக எனக்கு தமிழ் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வேல்யூபிளான பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பேசிக் அண்ட் சில்வர் இது ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஓகேவாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய சேனல்ஸ் வேணும், ப்ளஸ் அடிஷனலாக வந்து இங்கிலீஷ் என்டர்டைன்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கோல்டு ஓகே. மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா அல்டிமேட் ப்ரீமியமில் பேசிக்காக ஒரு சேனல்ஸும் அதிகமான இன் யூஸான சேனல்ஸ் எதுவுமே கிடையாது. ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பழைய சேனல்ஸே தான் உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அந்த அளவுக்கு வேல்யூபிளான பேக்கு. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே வேணும், இங்கிலீஷ் வேணும், கிட்ஸ் வேணும், ஸ்போர்ட்ஸ் வேணும், தமிழ் எல்லாமே வேணும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கோல்டு பேக்கேஜ் சூஸ் பண்ணுங்கள், ஓரளவுக்கு ஓகே. இதில் இல்லாத சேனல்ஸ் ஏதாவது எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணணும்னா கண்டிப்பாக அலாகார்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சேனலுக்கும் ஒரு ப்ரைஸ் இருக்குது, எக்ஸ்ட்ரா ரீசார்ஜ் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் அப்படி இல்லைனா ஸ்க்ரீனில் தெரியிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் SUN DIRECT ஹெச்டி பேக்கில் என்னென்ன மாதிரியான RECHARGE OFFERS கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன்.